நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எத்தனை உறவுகள், ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் சரி, சில ஒன்றெண்டு உறவுகள் தான் நமக்கு உதவி செய்யக்கூடிய, உண்மையான மேல நம்ம மேல அன்பு வைக்கக்கூடிய உறவுகளாக இருப்பார்கள். ஸோ அந்த உறவுகள் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற உறவுகளா இருக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உறவுகள் நல்லது பண்ணாது. அப்படிப்பட்ட உறவுகள் சேர்ந்துதான் நம்மளுடைய குடும்பம். அப்படி உங்களுடைய குடும்பத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில உறவுகளா நடக்க போகும் மாபெரும் சம்பவம். ஆக மொத்தம் ஊருக்கண்ணே உங்க மேல படக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் ஒரு உச்ச ஒரு நிலைப்பாடை நீங்க தொட போறீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. காரணம், களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய உச்ச நிலைப்பாட்டால் உங்களுக்கு இந்த பலன் நடக்க போகுது. பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே மீனராசியில் பிறந்த உங்களுக்கு rahu ketu பிரிச்சு பலன்கள் மற்றும் சனி வக்ர பிரிச்சு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வந்து தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மீன ராசிக்கு கொஞ்சம் அடிச்சறுக்கு சொல்லிச்சுன்னா அது உண்மைதாங்க. கொஞ்சம் பின்னடைவு வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யுது. அது இல்லைன்னு நான் மறுக்க மாட்டேன். காரணம், ஜென்மத்தில் கூடிய சனி பகவான். சரிங்களா? ஏற்கனவே rahu உங்க ஜென்மத்திட்டு விலகி போயிட்டார். ஓகேங்களா? பன்னிரெண்டில் rahu இருக்கிறாரு. ஆனா ஆறில் ketu இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை. எதிரியும் கடனும் நோயும் உங்க கைமீறி போகல, உங்க கைக்குள்ள அடக்கமா கட்டுப்படுகிற அளவுக்கு, சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த ஒரு நன்மை உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இப்படி மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்துல இந்த சனிவான் வக்ரமா இருக்கிறாரு. இந்த வருடத்தின் இறுதி பகுதியில் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை அந்த சனிவான் மீனராசியில வக்ரத்துல தான் இருப்பார். அப்போ கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம், தண்டனை பனிஷ்மெண்ட் அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இப்போ தடுமாறிக்கிட்டு இருக்கனால, வக்ரமா அடைஞ்சிருக்கனால ஒரு மாபெரும் கெடுபலன் உங்க வாழ்க்கையில நடக்காது. ஸோ கெடுபலன் பெருசளவு நடக்காது. அப்போ இந்த ஒரு நேரத்துல நல்லதை உங்களால பண்ணிக்க முடியும், இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு ரிலீஃப் ஆயிக்க முடியும். ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு உதவி யாராவது செய்யணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில மாற்றம் நடக்கணும்ல, அந்த மாற்றம் தான் இப்ப நடக்க போகுது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அப்படியே peyarchi அடைஞ்சு கன்னி ராசிக்கு போறார். கன்னி ராசி புதன் பகவானுடைய சொந்த வீடு மட்டுமல்ல, உச்ச வீடு. வேற எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டுல உச்சமடையாது புதனை தவிர. புதன் மட்டும் தான் தன்னுடைய வீட்டுல போய் உச்சமடைவார். சோ புதன் போய் உச்சமடைகிறார். இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு புதன் எப்படிப்பட்டவர்? வேற எந்த ஒரு ராசியிலும் புதன் நீசம் கிடையாது. மீன ராசியில தான் புதன் நீசம் அடைவார். மீன ராசிக்காரங்கிட்ட வந்தா மட்டும் புதன் பகவான் என்கிட்ட ஒண்ணுமில்ல அப்படின்னு கையை விரிச்சிருவார். அதனால்தான் மீன ராசிக்காரங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சம்பாதிச்சு வைப்பீங்க. ஆனா அதை சேர்த்து வைக்கக்கூடிய விஷயத்தில் கோட்டை விடுவீர்கள், கணக்கு வழக்கு விஷயத்துல கோட்டை விடுவீர்கள், உறவுகளுக்காக விட்டு கொடுக்குற விஷயத்துல கோட்டை விடுவீங்க.
சரிங்களா? விட்டு கொடுத்துட்டு ஐயோ பின்னாடி எனக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. சரிங்களா? அது உங்க வாழ்க்கையில அடிக்கடி நிறையவே நடக்கும். காரணம், புதன் அங்க நீசம் உங்களுடைய ராசியில. அந்த புதன் இப்போ ஏழுல வந்து உச்சம் அடைகிறார். அப்போ கலத்திர ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அந்த ஏழாம் வீடு தான் கலத்திரம். கலத்திரம்னா வாழ்க்கை துணை குறிக்குது, திருமண வாழ்க்கை குறிப்பது. அப்ப அந்த திருமண வாழ்க்கை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு யாருன்னா உங்களுக்கு புதன் பகவான். அதாவது கலத்திர காரகன் என்பது சுக்கிர பகவான், அது தெளிவா புரிஞ்சுங்க. ஆனா கலத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு ஏழுக்குரியவன் யாருன்னா புதன் பகவான். அவர் கண்ணில் உச்சம் அடைகிறார். அப்ப மீன ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைட்ட இந்த ஒரு மாற்றத்தை சத்தியமா நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. திருமண வாழ்க்கையில பிரிந்து இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை திருந்தி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, இல்ல இதை ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல அவங்க மாறணும்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கை துணை நடக்கும். மீண்டும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகம். திருமண வாழ்க்கை, திடீர் திருமண வாழ்க்கை நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்காரங்களுக்கு அதிகமான முறையில் உண்டு. சரிங்களா? அப்ப முதல்ல வாழ்க்கை துணையால ஒரு வருமானமும் நீங்க எதிர்பார்த்த அன்பு பாசமும் அல்ல அவங்க ஒரு விஷயத்துல மாறணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாற்றமும் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது உறவு மாமன் சம்பந்தப்பட்ட உறவு. உங்களுக்கு யாரெல்லாம் மாமா மாமான்ற ஒரு முறையில இருக்காங்களோ அவங்க மூலமா ஒரு தோள் கொடுக்கக்கூடிய, சப்போர்ட் செய்யக்கூடிய, உங்களை தூக்கி விடக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும். உங்களுக்கு ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு விஷயத்துல, உங்க படிப்பு விஷயத்துல, சரிங்களா? சோ உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கி தரக்கூடிய ஒரு விஷயத்துல கண்டிப்பா உங்களுடைய மானம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல அவங்களுடைய உதவிகள் இப்போ இருக்கும். உங்களை அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து காப்பாற்றுவதற்கு அந்த மாமனுடைய உதவி இப்போ கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவு ஒரு நன்மை செய்யும். ஸோ அப்படிப்பட்ட உறவுகள் நன்மை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. அடுத்தபடியா மூன்றாவது உறவாக தாய் உறவு அல்லது தாய் வழி உறவுகள். சரிங்களா? மிக முக்கியமா நண்பர்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள், நண்பராக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கக்கூடியவங்க, இவங்க மூலமா பணம் கொடுக்கல் வாங்கல், பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இந்த ஒரு நேரத்துல மீனராசிக்காரங்களுக்கு புதிதாக ஒரு வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்றது, ஒரு கார் வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு டிகிரி போன்ற பட்டம் வாங்குறது, ஒரு மேடை ஏறி ஒரு விருதுகள் வாங்குவது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். ஸோ ஊரு கண்ணு உங்க மேல, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயர் புகழ், ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு மக்களிடையே சமுதாயத்திடையே உறவுகள் மத்தியில உங்களுக்கு இன்னொரு ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க இனிமே முன்னேற மாட்டேங்கன்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நீங்க ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்கு மிக முக்கியமா அந்த உறவுகளுடைய உதவி கண்டிப்பா இருக்கும். அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தொழில் பார்ட்னர் உங்களுக்கு பெரிதளவு இந்த இடத்துல ஒரு நல்லதை பண்ணிடுவாங்க. சரிங்களா? எப்பவும் பண்ண மாட்டாங்க, ஆனா இப்போ பண்ணிடுவாங்க. ஸோ எதிர்பாராத ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்க போது அவர்கள் மூலமாக. அது தொழிலுக்கும் வேலைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்க போதுங்க.
இது போக கண்டிப்பா உங்களுடைய வீட்டுல பெண்களுக்கு மாபெரும் நல்லது நடக்கும். பெண் குழந்தைகள் வந்தா ஏஜ் அட்டன் பண்றது போன்ற விசேஷமான காரியங்கள் நடக்கும். அல்லது உங்களுடைய வீட்டுல பெண் குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அதுக்கு வாய்ப்புகள் இங்கே ஜாஸ்தியான முறையில் உண்டு. சனிவான் வக்ரம் அடைந்திருக்கும் போது ஏழு இருக்கக்கூடிய puthan ucham அடைவதால் துணை இல்லாமல் தனிமரமாக நின்று போராடி கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு துணை, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், நல்ல ஒரு நண்பர்கள், நல்ல ஒரு உறவுகள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்யும் வகையில் கிடைப்ப போவது உறுதி. உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு உத்தியோகம், வேலை தொழில் கண்டிப்பா அமையுங்க. அதுலயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது போக சனிவான் உங்கள் ஜென்ம ராசியில வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்துல puthan உங்களை ஏழாம் பார்வை பார்த்துறாரு. உச்ச புதனுடைய பார்வை உங்கள் மீது, மீனராசிக்காரர்கள் மீது விழுந்து கொண்டிருக்கு. அப்போ படிக்க முடியாத படிப்பை படித்து காட்டுவீர்கள், படிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. கற்றுக்கொண்ட கலை உங்களுக்கு தொழிலாக காசு பணமாக மாறக்கூடிய ஒரு நேரம். உச்ச புதனுடைய பார்வை உங்கள் மீது இருக்கிறதுனால நிச்சயம் போட்டு வச்ச ஒரு பிளான், ஒரு திட்டத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. எப்பேற்பட்ட வழக்குகள் பிரச்சனை, வம்பு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை அடையக்கூடிய ஒரு தருணம். மேலும் உடல் ரீதியா இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். குறிப்பா வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு நேர காலகட்டம். சரிங்களா? இது கண்டிப்பான முறையில உங்களுக்கு இருக்கு. மேலும் இந்த puthan பகவான் உங்களுடைய மீனராசிக்கு நான்காம் இடம் மிதுனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். நாளுக்குரியவன் ஏழுல உச்சம் அடைந்திருக்கிறார். அப்போ இந்த நேரத்துல அசையும் அசையா சொத்துக்கள், அதாவது வீடு, நிலம், கார், வண்டி, வாகனம் மற்றும் அழிக்க முடியாத சொத்து, படிப்பு, இந்த மூன்று சொத்துலையும் மூன்று விஷயத்திலும் மாபெரும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது எந்த விதமான மாற்று கருத்து. அப்போ இந்த மீன ராசிக்காரங்க மிக முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு வழி வழிபாடு, ஒரு பரிகாரம் சொல்லிக்கலாம். இந்த puthan உச்சமடையக்கூடிய ஒரு தருணத்துல நிச்சயம் பெருமாளுடைய வழிபாடு அல்லது குருவாயூரப்பனுடைய தரிசனம் சனிக்கிழமை அன்று செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த பெருமளவு பணத்தொகை உங்களுக்கு கிடைக்கும், பங்கு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல பெருமாளுக்கு புதன்கிழமை அன்று துளசி மாலை சாற்றி வணங்குகின்ற பொழுது உங்களுடைய மன ரீதியான எண்ணங்கள் அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்குவாங்க, உங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்குவாங்க, உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் திரும்பி உங்களிடம் வந்து சேரப்போகும் உறவுகள். ஸோ அப்படிப்பட்ட உறவுகளுடைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் இந்த புதனுடைய உச்ச காலகட்டத்துல. தவறாம நீங்க இந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, ஆமீரவு மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.